oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. பாணாவரம் பகுதியில் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் சதுர்த்தி 8ஆம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் கிராமத்தின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் இப்பகுதி இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் இளைஞர்கள் ஒன்று திரண்டு சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி விநாயகர் சதுர்த்தி திருநாளை வெகு விமர்சையாக கொண்டாடுவது வழக்கம். இந்நிலையில் 8ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழா விநாயகர் சதுர்த்தி திருநாளான ஆகஸ்ட் 27ஆம் தேதி பாணாவரம் சந்தைமேட்டு மைதானத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு சந்தைமேட்டு மைதானத்தில் பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டிருந்த சுமார் 10 அடி உயரமுள்ள விநாயகர் சிலைக்கு சிறப்பு அலங்காரம், பூஜைகள் செய்யப்பட்டு தீப ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பிற்பகல் அறுசுவை உணவுடன் அன்னதானமும் மாலை சிறப்பு வழிபாடும் நடைபெற்றது.
காத்து மழை அச்சிருத்து ஆத்தங்கர முன்னால வீட்டிருக்கும் சாமி வந்தா கல்லாலந்தான் கட்டிக்கல பிள்ளை குட்டி பெத்துக்கல எல்லாருக்கும் காவலுக்கும் ஈசன் மகந்தா. சின்ன சிறு மூஞ்சாறு மன்னவனின் பூந்தேர் பூலோகம் கொண்டாடும் ஒத்த கொம்பந்தா. செய்யும் தொழில் வாடாம தங்கு தட வாராம நாம் வாழும் காப்பாத்தும் ஆணை முகந்தா. கொட்டுங்க மேலும் தட்டுங்க தாளம் வந்தது பொன்னாரு. நீ தும்பிக்கை மேலே நம்பிக்கை வச்சா எப்பவும் என்னாலே. ஒரு சூட ஏத்தி சூற காய போட்டு உடைங்கடா. கணபதி திம் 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 கணபதி திம் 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 கணபதி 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 திம் திம் திம். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா. புது பாட்டு படிச்சு ஆடி குடிச்சு வேட்டு வெடிங்கடா. விக்னம் தீர்க்கும் விக்னேஸ்வர கணபதி இன்பம் தேர்க்கும் லம்போதர கணபதி சங்கட சுப சங்கட கர கண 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 கணபதி கொஞ்சிலும் எழில் கொஞ்சிலும் முக கண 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 கணபதி பாலவன் மேல நகரில் மூத்தவன் கணபதி காலறிந்தரும் சீலறிந்தரும் காப்பவன்.
இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஹலோ ரிதம் இசைக்குழுவினரின் இன்னிசை பாடல் கச்சேரி நடைபெற்றது. 5 நாட்கள் நடைபெறும் இந்நிகழ்வில் இறுதி நிகழ்வு வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை சுவாமி ஊர்வலம் நடைபெற்று இறுதியில் திரௌபதி அம்மன் ஆலய குளத்தில் விநாயகர் சிலை கரைக்கப்படும் என விழா குழுவினர் தெரிவித்துள்ளனர். இதேபோல் பாணாவரம் கவரை தெரு, வண்ணார்பேட்டை தெரு, வெங்கடேஸ்வரா நகர், மோட்டூர் உள்ளிட்ட 10ற்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலை வைக்கப்பட்டு சதுர்த்தி திருநாள் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளுக்கு பாணாவரம் காவல்துறையினர் சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.